தமிழ்நாடு கோவம்ச முன்னேற்ற நலச்சங்கம் மாநில தலைமையகம் ஈரோடு. அதன் சார்பாக இன்று கரூர் மாவட்டத்தில் மாவட்ட சங்கம் தமிழகத்திலேயே முதல் மாவட்ட சங்கமாக கிளை சங்கமாக இன்று துவக்கப்பட்டுள்ளது. அந்த சங்கத்தில் பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் இந்த ஓராண்டு காலமாக மாநில சங்கத்தின் சார்பாக அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சமையல் தொழிலில் கேட்டரிங்கில் மிகவும் பிரபலமாக உள்ளார்கள். பூக்கட்டும் தொழில், சாமியை அலங்காரம் செய்வது, சாமிக்கு பூஜைகள் செய்வது போன்ற அனைத்து தொழில்களிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் அனைவருக்கும் அதை சார்ந்து சரியான ஒரு அங்கீகாரம் இன்று வரை கிடைக்கவில்லை. ஆகவே அதை உணர்த்துவதற்காக நாங்கள் மாநில அளவிலும் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் கிளை சங்கங்களை துவக்கி எங்களுடைய சமுதாயம் எவ்வளவு வலிமையாக உள்ளது என்பதை அரசுக்கும் மற்ற இனத்தாருக்கும் எடுத்து கூறி எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாரம்பரியமாக கிடைத்துக் கொண்டிருந்த சலுகைகள் அனைத்தும் சில எங்களுக்கு குறைந்து கொண்டு வருகிறது. அதையெல்லாம் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று அதை நிறைவேற்றி தருவதற்காக நாங்கள் இந்த மாநில சங்கத்தையும் மாவட்ட கிளை சங்கங்களையும் தமிழ்நாடு பூரா துவக்க உள்ளோம். கோயிலில் பூஜை செய்யும் எங்கள் இனத்தை சார்ந்தவர்களுக்கு, கோயில் சார்ந்த இடத்தில் குடியிருப்பவர்களுக்கு அவர்களுக்குரிய வீட்டுமனை பட்டாவை அரசு வழங்க வேண்டும். அறுபது வயது முதிர்ந்தவர்களுக்கு ஓய்வூதியம் அனைவருக்கும் சென்று சேரும் வரையில் செய்து கொடுக்க வேண்டும். கோயிலில் உள்ள ஒவ்வொரு கோயிலிலும் எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை அறங்காவலர் குழுவில் நியமிக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்துகிறோம். சென்ற ஈரோட்டில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் நான் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஓட்டுகளை பெற்று மூன்றாவது இடத்தை அடைந்தேன். இந்த விழிப்புணர்வை எங்கள் இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி இனி வருங்காலங்களில் எங்கள் இளைஞர்கள் பல கட்சிகளில் பல பொறுப்புகளில் சிதறி கிடக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஏதோ ஒரு கட்சியில் நின்று எங்களுக்கும் ஒரு அந்தஸ்து கிடைத்து எங்களுடைய குரலும் சட்டசபையில் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய முக்கிய கோரிக்கையாக நாங்கள் வழிநடத்தி எங்கள் இளைஞர்களை அதை நோக்கி கொண்டு செல்வதற்கு அவர்களுக்கு தகுந்த உதவியும் உத்தரவாதமும் பாடங்களையும் எங்களை போன்ற முதியோர்கள் எடுத்து கூறி அவர்களை நல்வழிப்படுத்தலாம் என்பதற்காக இந்த சங்கங்களை உருவாக்கி நடத்தி கொண்டு வருகிறோம். யார் நன்மை செய்கிறார்களோ அவர்களோடு இணைந்து பயணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய குரல் ஒலிப்பதற்கு உண்டான இடத்தை யார் தேர்வு செய்து எங்களை அழைக்கிறார்களோ அவர்களோடு இணைந்து பணியாற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்கள் குரல் இதுவரை, எங்களுடைய சமுதாயத்தின் குரல் சட்டசபையில் இதுவரை எதிர்கொள்ளவே இல்லை. சமுதாய மக்கள் சுமார் அறுபது லட்சம் பேர் இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிகிறது. ஆனால் அந்த புள்ளி விவரங்களை சரியாக நாங்கள் எடுக்க வேண்டும் என்பதற்காக உறுப்பினர் படிவம் கொடுத்து ஒவ்வொரு குடும்பமாக உறுப்பினர் படிவம் சேகரித்துக் கொண்டு வருகிறோம். அது முழுமையடைந்த பின்பு நாங்கள் உங்களுக்கு அதை தெரிவிப்போம்.